மக்களே, இன்னைக்கான இந்த வீடியோல பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார விஜே பார்வதிக்கு கொடுக்க வேண்டிய கிரெடிட்டை விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட தூக்கி கொடுத்திருக்காங்க. இது எந்த வகையில நியாயம்? இது வரைக்கும் நம்ம விஜே பார்வதி வந்து அங்கங்க தவறுகள் செஞ்சாங்கன்னா நம்மளும் மறக்காம வீடியோ போட்டு தட்டி கேட்டிருக்கோம். ஆனா இந்த வாரம் முழுக்க முழுக்க அந்த கிச்சன் டீம்ல ஒரு 15 பேர்த்துக்கு நேத்துலாம் ரொம்பவே அந்த பீரியட் டைம்ல கூட அந்த பொண்ணு பாத்திரங்கள் எப்ஜே எல்லாம் தூக்கி போட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். 15 பேர்த்துக்கு சமைக்கிறதுல கிச்சனை அவ்வளவு தூரம் கிளீன் பண்ணி நைட்டு வெடி வெடிய முழிச்சிருந்து கிட்டத்தட்ட அவங்களாம் இந்த டாஸ்க் ஆரம்பிச்சிருந்து அந்த பொண்ணெல்லாம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தாங்க தூங்கி இருக்கும். பீரியட் டைம்ல அவ்வளவு பாத்திரங்களையும் சுத்தம் பண்ணி இப்ப அத்தனை பேர்த்துக்கு சமைச்சு கொடுத்து எல்லாமே வந்து ஒரு வேலை பெண்டிங் இல்லாம அவ்வளவு நீட்டா செஞ்சுட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட அந்த வேலைக்கு உண்டான கிரெடிட் வந்து விக்ரமா. ஏன்னா விக்ரம் வந்து வெடி வெடி கண்ணு முழிச்சு பார்த்துட்டு இருந்தாங்களாம். அது எப்படி ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்க ஒரு ஸ்டாஃப் எல்லாரும் சேர்ந்து வார்டன் வந்து அந்த கிச்சனை வந்து அவ்வளோ கிளீனா வச்சிருந்தாங்க. 15 பேர்த்துக்கு சமைச்சு கொடுத்தாங்க. தனி ஒரு ஆளா நைட்டு வரைக்கும் காலையில இருந்து வெடிக்கால 5 மணி வரைக்கும் அந்த பொண்ணு வந்து முழிச்சிருந்து அவ்வளோ வேலைகளை பார்த்தது அப்படின்னு ஸ்டாஃப் வந்து ஸ்டாஃபுக்கு வந்து அதோட கிரெடிட்டை கொடுத்து பாராட்டுறதுக்கு இந்த கேவலங்கட்டவங்களுக்கு மனசு வரலையா? விக்ரம் வந்து கண்ணை முழிச்சு இப்படி பார்த்துட்டு இருந்தாராம். கண்ணை உருட்டி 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 அப்படி பார்த்துட்டு இருந்தாராம். இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யுன்னு சொல்லி சொன்னாராம். அந்த சொன்னதுனாலதான் செஞ்சிருக்கிறாங்களே. சொல்லலைனாலையும் இந்த டாஸ்க் ஆரம்பிச்சதுல இருந்து மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. விஜே பார்வதி மத்த எந்த வாரம் நான் முழுக்க முழுக்க விஜே பார்வதிக்கு சப்போர்ட்டர் அப்படிங்கிற மாதிரி இந்த டாபிக் பேசல. உண்மையின் பக்கம் நிக்கிறோம், நியாயத்தின் பக்கம் நிக்கிற இந்த கனி அவர்களும் சபரி அவர்களும் அந்த விக்கல்ஸ் விக்ரமா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே விக்கல்ஸ் விக்ரம்லாம் நான் தெரியாம தான் கேட்கிறேன். உங்களுக்கு இந்த கிரெடிட் கொடுக்கும்போது என்ன சொல்லணும், நான் ஆஃப்டர் நான் ஒரு ஸ்டூடெண்ட், ஸ்டாஃப் ஒருத்தர் பெட்டரா வேலை பார்த்துருக்காங்க. ஸோ ஸ்டாஃப் எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கு அந்த கிரெடிட் கொடுங்க, அவங்க வந்து அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும்ல. இதுல தாண்டா தெரியுது உங்களோட ஒரிஜினல் புத்தியெல்லாம் எவ்வளவு இதா இருக்குன்ட்டு. தயவு செஞ்சு இதெல்லாம் மாத்திக்கங்க. இதுதான் உங்களோட கேரக்டரா இருந்தா சத்தியமா பார்க்க நல்லாவே இல்லை. கனி அவர்களுக்கும் விக்கல்ஸ் விக்ரமுக்கும் நான் சொல்ற விஷயம் இதுதான். இது உங்களுடைய ஒரிஜினல் கேரக்டரா இருக்க வாய்ப்பு இல்லைங்கிறத நான் நம்புறேன். ஒருவேளை ஒரிஜினல் கேரக்டர் இதுதான் அப்படின்னா பார்க்க சகிக்கல. சபரி அவரு, விக்கல்ஸ் விக்ரம், இவங்க இப்ப வந்து சபரி அவர்கள்லாம் நேத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள ஒரு திருட்டுத்தனமான ஒரு திருட்டு வேலைகளும் பண்ணிருக்கிறாங்க வீட்டுல எல்லாருமே சேர்ந்து. அதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க இந்த ஸ்டாஃப் கனி. ஆனா கனி நேத்தெல்லாம் போன வாரம் உனக்கு ரோஸ்ட் இல்லை அப்படிங்கிற ஒரே ரீசன்கோசரம் முழுக்க முழுக்க இந்த வாரம் அப்படியே ஒரு மாதிரி ரூடா சுத்தி நீ ஒர்க் பண்ணது எல்லாமே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்ப்பா. கனி அவர்கள் டீச்சரா சூப்பரா ஒர்க் பண்ணாங்கன்னு நம்ம நிறைய வீடியோக்களை நாமளுமே பாராட்டி போட்டிருக்கோம். இந்த இடத்துல இந்த வீடியோ மேக் பண்ண முழுக்க முழுக்க முக்கிய காரணம் பீரியட் டைம்ல அந்த பொண்ணு வந்து இழுத்து பிடிச்சி அத்தனை வேலையும் 15 பேர்த்துக்கு சமைச்சு போடுறது ஒரு வாரம் இந்த டாஸ்க்கை நீங்க ஓபி அடிச்சுட்டு போகும்போது சமைச்சு போடுறங்கிற சின்ன வேலை கிடையாது. இத்தனைக்கும் அது சமைக்க கூட தெரியாது அப்படிங்கிறத வந்து அவங்க அங்கங்க பதிவிடுறாங்க. தெரியாத இருந்தாலும் யாராவது சொல்லி கொடுங்க நான் சமைச்சு போடுறேன்னு சொல்லிட்டு எந்த இடத்துலயும் அந்த டாஸ்க்ல இருந்து அவங்க வெளியே வரவே இல்லை. நிறைய இடங்கள்ல தன்னோட எல்லை மீறி பயங்கரமா மனம் உடைஞ்சு போய் அழுததெல்லாம் பார்க்க முடியுது. இந்த ஒட்டுமொத்த ஹவுஸும் சேர்ந்து அந்த பொண்ணை வச்சு நீங்க அடிக்கிறீங்க, அந்த பொண்ணு வேலை பார்த்ததுக்கு நீங்க கிரெடிட் கொடுக்கலீங்க. கனி நீங்க மத்த இந்த வியானா கனி, மற்ற சாண்ட்ரா யாருக்கு இந்த டாஸ்க் கொடுத்தாலும் பீரியட் டைமா இருந்ததுன்னா என்னால முடியல, எனக்கு இடுப்பு வலிக்குது, என்னால பண்ண முடியல அப்படின்ட்டு அழுதுட்டு போயிட்டு பிக் பாஸ் என்னால பண்ண முடியலன்னு சொல்லிட்டு போய் உட்காந்துருப்பாங்க. அது விஜே பார்வதியா இருக்கிற ஒரே ரீசனுக்காக மட்டும்தான் அந்த பொண்ணு தான் இந்த மாதிரி எல்லாமே கண்ணுல அடிபட்டு அதை எல்லாத்தையும் தாண்டி வந்து அந்த டாஸ்க்கை விளையாடும் போது அந்த பொண்ணு கிட்ட இருந்த அந்த கட்ஸு, இந்த டாஸ்க்ல அந்த பொண்ணு நிறைய வலிகள், கஷ்டங்கள், மனம் உடைஞ்சு போன அளவுக்கு அந்த மொட்டை கடிதாசியில வச்ச விஷயமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரி எல்லாத்தையும் அழுக வேண்டிய நேரத்துல அழுதுட்டு, சமைக்க வேண்டிய நேரத்துல சமைக்கிறதா இருக்கட்டும், கிளீன் பண்ண வேண்டிய நேரத்துல கிளீன் பண்ணதா இருக்கட்டும், எல்லாமே பண்ணுச்சு. அதோட கிரெடிட்டை தூக்கி நீங்க எப்ப கொடுக்க மறந்துட்டீங்களோ சாட்டர்டே எபிசோட்ல நீங்க மக்களை நீங்க எழுதி வச்சுங்க, கன்ஃபார்ம் சேதனை வந்து பார்வதி எழுதி நில்லுங்க, எல்லாருமே பார்வதிக்கு ஒரு கிளாப் பண்ணுங்கன்னு சொல்லி கண்டிப்பா அவங்களோட கிரெடிட் கொடுப்பாங்க. விக்ரம் பண்ணதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் தயவு செஞ்சு இதுக்கான கிரெடிட்டை பார்வதி கிட்ட கொடுங்கன்னு நீங்க பேசியிருக்கணும். அந்த இடத்துல ஹேண்ட்ஸ் அப் சொல்லிக்கிறேன். பிரஜன், வினோத், நம்ம அமித், இவங்க 3 பேரும் முழுக்க முழுக்க பார்வதிக்கு ஃபேவரா இருக்கிறாங்க, உண்மையின் பக்கம் நிக்கிறாங்க, உண்மையின் பக்கம் பேசுறாங்க. அப்பா இப்படியாவது பிக் பாஸ்ல ஒரு 3 நல்லவங்களாவது இருக்கிறீங்களே, உங்களையாவது பார்க்க முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. இப்படிப்பட்டவங்க நல்லவங்க எல்லாம் இருக்கிறதுனால தான்டா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தது பிக் பாஸ் வீட்டுல. இந்த 3 பேரும் குரல் கொடுக்குறாங்க பார்வதிக்கு நேரா. நீங்க பார்வதி பண்ணது முழுக்க முழுக்க அந்த பொண்ணு அவ்வளவு வேலை செஞ்சிருக்குது, அவ்வளவு வேலை செஞ்சிருக்குதுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் உங்களுக்கு கேக்குதா? ஏய் மறுபடியும் இந்த கேங் ஃபார்ம் பண்ணி இப்ப அன்பு கேங் உடைஞ்சிருச்சு, கொஞ்சம் அதுல அன்பு கேங்ல கொஞ்சம் விக்கல் விக்ரம் ஒரு சில ஆளுங்களை எல்லாம் ஆட் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறீங்க. 2 மணிக்கு பாலை திருடிட்டு போயிட்டு இவங்க எல்லாரும் நைட்டு 2 மணிக்கு டீ போட்டு கொடுக்குறாங்க சபரி எல்லாமே. அந்த ஸ்டாஃப் வந்து அது திருட்டுத்தனமான பால், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கறத சொல்ல மாட்டாங்களாமா, அந்த பால்ல வாங்கி குடிப்பாங்களாமா. ஸ்டாஃப் எல்லாம் டீச்சர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்களோ அது மாதிரி தானே ஸ்டூடெண்ட்டும் இருப்பாங்க. நீங்க அந்த இடத்துல சொல்லியிருக்கணுங்க, இந்த மாதிரி வேலை எல்லாம் பண்ணக்கூடாது, குக்கிங் டீம்ல நீங்க வந்து நீங்க வார்டன் கிட்ட கேளுங்க, இவர் குட்டி வார்டன் கிட்ட கேளுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லியிருக்கணுமே ஒழிய அந்த டீயும் வாங்கி குடிச்சிட்டு இருக்கிறீங்கன்னா அப்ப நீங்க எல்லாம் எங்க போய் தீர்ப்பு வழங்குற இடத்துலயும் நீதி வழங்குற இடத்துலயும் சரி எது கிரெடிட் எது, எந்த நேரத்துல எதை செய்யணும் எதை கொடுக்கணும்னு தெரியாம நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. அக்கா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க சொல்லுங்க, விஜே பார்வதி இந்த வாரம் முழுவதும் அந்த குக்கிங்ல முழுக்க முழுக்க தெரிஞ்சதோ தெரியலையோ, ஆனா அந்த பொண்ணு வேலை பார்த்துட்டே இருந்தது. நிறைய இடங்கள்ல அழுதாங்க, மனமுடைஞ்சு போய் ரொம்பவே அழுதாங்க. ஆனா ஒரு வெடி வெடியை முழிச்சு பார்த்துட்டு இருந்ததுக்காக ஸ்டூடெண்டான விக்ரமுக்கு இவங்க கிரெடிட் கொடுப்பாங்களாமா? முடியாத நேரத்துல கூட அத்தனை வேலையை இழுத்து பிடிச்சி அந்த பொண்ணு வந்து பாத்திரம் விளக்குறதா இருக்கட்டும், அந்த கிச்சனை கிளீன் பண்றதுக்கா இருக்கட்டும், பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். 5 பேர் 6 பேர் அந்த குக்கிங் அந்த ஏரியாவை கிளீன் பண்ணிட்டு, வெசல் வாஷிங் பண்றதுக்கு ஒரு டீம் இருக்கும், கிளீன் பண்றதுக்கு ஒரு டீம் இருக்கும், சமைக்கிறதுக்கு ஒரு டீம் இருக்கும். அப்பயே இத்தனை அடி அடிச்சுக்குவீங்க. எப்ஜே கூட நான் கிளம்புறேன் அப்படின்னு ஓரமா போய் உட்கார்ந்த நேரத்துல எப்ஜேக்கு இந்த இடத்துல பாராட்டுகள் கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா எப்ஜேவும் நிறைய வேலைகள் செஞ்சிருக்காங்க. எப்ஜே, பார்வதி இவங்க இந்த டாஸ்க் ஃபுல்லா சமைச்சது உண்மையாலையுமே வரவேற்கிற விஷயம். பார்வதிக்கு கண்டிப்பா இவங்க கிரெடிட் கொடுக்கணும், ஜஸ்ட் பாராட்டணும். அந்த சாப்பாடை தின்னுட்டு இவங்க எப்படி அதுக்கான கிரெடிட் கொடுக்காம பாராட்டாம இருக்கிறாங்கன்னு நினைக்கும் போது கொஞ்சமாவது ஒரு ஹியூமனிட்டி இல்லையாடா, யோசிச்சு பாருங்கடா. நீங்களாம் சத்தியமா நீங்களாம் என்ன நிலைமையில தான் இருக்கிறீங்க. இப்பவும் ஒரு கேங் ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு பொண்ணை ஒட்டு மொத்தமா எல்லாரும் சேர்ந்து அதுக்கான கிரெடிட் குடிக்காம அடிக்கிறீங்களாடா, டேய் நல்லாவே இல்லடா பாக்குறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுது. இந்த செகண்ட் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே, இவங்க நடந்துட்டு இருக்கிற இந்த விஷயங்கள் பார்க்க எப்படி இருக்குது, யார் மேல தவறு யார் மேல சரி அப்படிங்கிறது இந்த செகண்ட் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண கத்துக்கிற பிக் பாஸ் பத்தின லைவ் அப்படி அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.